இன்றைய தத்துவம்: தோல்வியிடம் வழி கேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றி எனும் வாசப்படிக்கு. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று சந்திர தரிசனம், கரிநாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை.
12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். மனைவி வழி உறவினர்களால் நன்மை உண்டு. உடல் ஆரோக்கியம் சீராகும். தேகம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களே, பெண்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே நல்ல வரன் அமையும். சொத்து விஷயத்தில் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக உட்கார்ந்து பேசி நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். பங்கு பிரிப்பதில் எந்த தடையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. பிறரின் பேச்சுகளை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு வீட்டில் சற்று வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதனால் உடல் வலியும் வந்து போகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கடகராசி அன்பர்களே, கணவனின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இளம் பெண்கள் நீங்கள் வேலைக்கு சென்று சேர்த்து வைத்திருந்த பணத்தை உங்கள் திருமணத்திற்காக புதிய ஆபரணங்களாக மாற்றி மகிழ்வீர்கள். இன்று உங்கள் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். சிம்ம ராசி அன்பர்களே, சுயதொழில் செய்பவர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். எதிர்பாராத பணவரவு இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். யாருடனும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவதும் நல்லது. இறை வழிபாடு உங்களை வழிநடத்தும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். துலாம் ராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு உங்களுடன் இருப்பவர்களாலேயே பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கவும். பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். உங்கள் கணவன் அவர் செய்த தவறை ஒப்புக்கொண்டு சமாதானமாக செல்வார். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, மாமியார் மருமகள் சண்டைகள் சரியாகும். வாழ்க்கை துணை உங்களிடம் விதண்டாவாதம் செய்வார்கள். அதற்கு நீங்கள் பதில் பேசாமல் அமைதியாக செல்வது நல்லது. புது ஆடைகள் வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளால் நன்மை உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சலசலப்புகள் இருந்தாலும் நன்மையே நடக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்களுக்கு தங்கள் உறவுகளிலேயே நல்ல வரன் அமையும். உறவினர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். பிள்ளைகள் தங்களின் சொல்படி கேட்டு நடப்பார்கள். ஆரோக்கியமான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மகர ராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினர்களுக்கு ஆர்டர்கள் குவியும். குடும்ப தலைவிகளுக்கு வேலை பளு குறையும். தந்தை வழி உறவினர்கள் உதவுவார்கள். சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு போட்டிகள் விலகும். வெளிநாடு செல்லும் கனவு நனவாகும். இனிய தொடக்கமான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். குடும்ப தலைவிகள் சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் ஒற்றுமையான போக்கே நிலவும். உங்கள் கடனை அடைக்கும் அளவிற்கு லாபம் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். அலுவலகத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.